புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி பயங்கரமாக சாப்பிட்டாச்சு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. அதை முன்னிட்டு வந்து நம்ம பாட்டி வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம். அது புரட்டாசி சனிக்கிழமை மூணாவது சனிக்கிழமை நம்ம கும்பிட்றதுனால இன்னும் ஸ்பெஷல். நம்ம ஆத்தா ஊர் அவங்கெல்லாம் வந்து வார வாரம் எப்பயுமே வந்து வார வாரம் காலையிலேருந்து சனிக்கிழமை விரதம் இருந்து மதியானம் வந்து அதாவது படையல், சாமிக்கு தேவையான படையெல்லாம் வச்சு வேறு லெவலில் விரதத்தை விட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த வாரம் மூணாவது வாரம் வந்து நம்ம பாட்டி வீட்டில் இன்றைக்கி வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 7 காய் பொரியல்கள்லாம் வச்சு சாம்பார் ரசம் இன்றைக்கி வேறு லெவலில் ஒரு ஃபீஸ்ட் இருக்குது. இந்த வீடியோ வந்து வேறு லெவலில் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதே மாதிரி இந்த என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அப்பச்சி எல்லாமே சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வாங்க அப்படியே வந்து நம்ம என்னென்ன இப்போ வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. சமையல்லாம் வந்து வேறு லெவலில் வந்து பீஸ்ட் மூடில் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு.
இன்னைக்கு வேற லெவல்ல ஒரு டேவா இருக்க போது வாங்க.
இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு வேற லெவலில் ஒரு புடி பிடிக்க போகிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம சாமியை கும்பிட்டு சும்மா சரியான ஒரு ஃபீஸ்ட் நம்மளுக்கு இருக்குது. அதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ தீபாவளி வேறு பக்கத்தில் வந்துச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 25 டேஸ் தான் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிராக்கர்ஸ் எல்லாம் வந்து நம்ம சிவகாசிலேருந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம அன்பாக்சிங் பண்ணி வீடியோவும் போட்டாச்சு.
ஆமா, மெயினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீ தொடர்ந்து வீடியோ வந்துட்டே தான் இருக்கும்.
அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க நிறைய பேர் பார்க்காதவங்க பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க நம்ம மறக்காமல் போய் நம்ம வீடியோ பார்த்து வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கூட கொடுக்குறேன், மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்க வீடியோ. இப்போ வாங்க, அப்போ நம்ம அப்படியே போய் கீழே என்னென்ன சமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஓகே, அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கீரை குழம்பு அதெல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம பாட்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த
காய்கறியை வந்து இதில் வந்து 7 வகை காய் இருக்குது. 7 வகை காயில் வந்து பீக்கங்காய், புடலங்காய், அவரைக்காய், அப்புறம் பிரண்டை, இது மின்ன மிஸ்டை, வாழைக்காய், அவ்வளோதான். அது சம்மந்தப்பட்ட ஒரு 7 வகை காய். இது வந்து புளிக்குழம்புக்கு வெண்டைக்காய், கோவக்காய் போட்டு புளிக்குழம்பு.
காய் வகைகள்லாம் பார்த்துருப்பீங்க. பொரியலுக்கு 7 வகையான காய்கள்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வந்து கீரை.
ம் ம். சிறுகீரை ஏழுமலையார் கும்பிட்றதுக்கு கீரை வேணும்.
இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலே வந்து இந்த கீரை தான்.
கீரை சாம்பார், 4-5 வகையான காய் போட்டு சாம்பார், கீரை கடைஞ்சி புளிக்குழம்பு, வெண்டைக்காய் கோவக்காய் போட்டு புளிக்குழம்பு, ரசம், பச்சை மாவு இடித்து பச்சை மாவில் தான் விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். ஏழுமலையானுக்கு அதுதான் ரொம்ப இஷ்டம்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம சாப்பாடு போண்டா மட்டும் ரெடி பண்ணோம்னா ஓவராலாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம சாமிக்கு அப்படியே வந்து நம்ம அப்பச்சி ரெடி பண்ணிட்டு இருக்காரு. பாருங்கள், செவத்தில் வந்து ராமம் போட்டிருக்காரு. ஓகே, அப்படியே நம்ம பக்காவாக ரெடி பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமிக்கு வந்து எல்லாமே பண்ணியாச்சு. நம்மளும் வந்து பெருமாளுடைய ராமத்தை போட்டு வேறு லெவலில் ரெடி ஆயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இங்கே பாருங்கள், பக்காவாக பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய நாமத்தை, அதாவது பெருமாளுக்கு போட்டு வச்சு விட்டாச்சு, ராமத்தை போட்டு விட்டாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளும் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பச்சை மாவுக்கும் பாருங்கள் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பச்சரிசி மாவை நல்லா வந்து காய வச்சு அதே மாதிரி அரைச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம அப்பச்சி வந்து சூப்பராக வந்து பெருமாள் சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது சூப்பராக வந்து ரோஜா பூ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை மாதிரியே வந்து ரோஜா பூ செவந்தி வச்சு சூப்பராக நம்ம பாட்டி பூ கட்டி பாருங்க வேறு லெவலில் போட்டாங்க. ஓகே, அப்படியே வந்து இப்போ நம்ம அடுத்து சாப்பாடு படையல் எல்லாமே போட்டுடலாம். ஓகே, அப்படியே வந்து சாமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி 3 படையல் போட்டிருக்கோம் சாமிக்கு. 3 தலவாழை இலையில 3 போட்டிருக்கோம். ஓகே, வாங்க அப்படி என்னென்ன வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உப்பு, அப்பளம், அதுக்கப்புறம் போண்டா, அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேறு லெவலில் இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல். மொத்தம் வந்து நம்ம 8 காய் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த ஒரே ஒரு பொரியலில் மட்டுமே நம்ம ஒரு 7 காய்கறிகள் போட்டிருக்கோம், நாட்டு காய்கறிகள். ஓகே, இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு பொரியல். Next rice, white rice. White rice அப்படியே வந்து நம்ம 3 இலைக்கும் அப்படியே போட்டு வேறு லெவலில் வச்சுருவோம்.
கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயண கோவிந்தா கோவிந்தா,
கோவிந்தா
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 கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
மாதம் மூணாம் சனிக்கிழமை எம்பெருமாள் மாயவனுக்கு படையல் போட்டு அன்னதானம் கொடுக்க போகிறோம். அருபூசை, குருபூசை, மயார் பூசை, சங்குநாதம், பசங்க சங்கு ஊதுவாங்க. சங்கு ஊதி பூசை பண்ணி எல்லாத்துக்கும் அன்னதானம் இழைச்சி வாழலை போட்டு வரிசையாக நாங்கள் 100 பேர் நிறுத்தி கூட்டம் குறையாமல், கொண்ட பூ ஓடாமல், முள்ள போடாமல், முருங்கை பூ ஓடாமல், எந்த முகம் போனாலும் தங்க முகம் போல எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமாளுக்கு நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சாமி கும்பிட்டாச்சு. சூப்பராக வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு வேறு லெவலில். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறிடலாம். நம்ம அப்பச்சி எல்லாம் சொல்லியிருப்பாரு, கேட்டிருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லாரும் சாப்பாடு பரிமாறி எல்லாம் சாப்பிட்டக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம வேறு லெவலில் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ நம்மளும் அப்படியே வந்து படப்பு இலை, அதாவது நம்ம 3 படம் போட்டிருந்தோம்ல, அந்த 3 படத்துல நானே அப்பச்சி அப்பா எல்லாரும் அடிச்சு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, இப்போ இதில் அப்படியே படப்பு, இன்னைக்கு படப்பு சாப்பிட்றது அப்படின்னா வந்து காலையிலேருந்து விரதம் இருக்கணும். நம்ம வந்து காலையிலேருந்து விரதம் இருந்தோம். அதனால வந்து இப்போ நம்ம ஜம்முன்னு வந்து படப்பு இலையிலே நம்ம உட்காந்துட்டோம். ஓகே,
துளசி தீர்த்தம் சாப்பிட்டு.
அதாவது துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டோம்னா நெக்ஸ்ட் நம்ம அப்படியே வந்து நம்ம படப்பேலையை அப்படியே வந்து வேற லெவலில் சாப்பிடலாம். ஓகே, அப்படியே படப்பேலையில பாருங்களேன், எல்லா பொருளுமே இருக்கு. சாம்பார், ரசம், சாப்பாடு, அதே மாதிரி கீரை பொரியல், இந்த பொரியல், அதே மாதிரி தயிர், முட்டைக்கோஸ் பொரியல், அதே மாதிரி போண்டா, அப்பளம் எல்லாமே வந்து இருக்கு. ஓகே, எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி வேற லெவலில் அப்படியே வந்து சாப்பிட வேண்டியதான். ஃபர்ஸ்ட் வந்து நல்லா வந்து சாம்பார் எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா காய்கறிகள்லாம் பாருங்க, பாரு அரசாணிக்காய், அதே மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு ஒரு சரியான பைட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா காய்கறிகளையும் போட்டு பாருங்க, சும்மா சூப்பராக பெரிய பைட்டாக ஒன்று எடுத்துட்டோம். நேற்று நைட்டு நம்ம சாப்பிட்டோம், காலையிலேருந்து விரதம். இப்போதான் நம்ம முதல் பைட் எடுக்கிறோம். இந்த முதல் பைட்டே பார்த்தீங்கன்னா டாப் நாச்சாக இருக்கு. சாம்பார் சூப்பராக இருக்கு. அப்படியே வந்து இந்த பொரியல், இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 காய் சேர்ந்துருக்கு. செமையாக இருக்கும். அப்படியே எடுத்துருவோம். இந்த 7 காயோட சாம்பார் எடுத்து ஒரு பைட்டு. செமையாக இருக்கு. அப்படியே முட்டைகோஸ் பொரியல் செமையாக இருக்கும். அப்படியே அப்பளம். நெக்ஸ்ட்டு இன்னைக்கோட ஸ்பெஷல், இந்த புரட்டாசி சனிக்கிழமையோட ஸ்பெஷல் வந்து இந்த கீரை, இந்த கடைக்கீரை. இந்த கடைக்கீரையும் நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணி ஒரு பைட் எடுத்தோம்னா டாப் நாட்டு. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே வந்து புளிக்குழம்பு, ரசம் அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிட்டு சாப்பிட்டு நான் வேறு லெவலில் அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக பாயாசத்தில் நான் மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சரியான புடி. இன்றைக்கி ஒரு புடி அப்படிங்கிற சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி பயங்கரமாக சாப்பிட்டாச்சு. காலையில் விரதம் இருந்ததுக்கு சரியான சாப்பாடு. ஃபைனலாக வந்து பாயாசம், பால் பாயாசத்தோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா முந்திரியோட பால் பாயாசம் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குது.